என் அன்பு தங்கமே, எப்பொழுது உன் தாயானவள் என் வாக்கினை கேட்கின்றாயோ கேட்ட மறுநொடியே உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல செய்தியை நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த நேரம் என் வாக்கினை நீ ஒரு முறை கேள். நிச்சயமாக கேட்ட மறுநொடியே உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடந்தே தீரும். இந்த வராகி நான் யார் என்பதனை உனக்கு நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறேன், உனக்கு என்னவாக இந்த வாழ்க்கையை நான் நடத்துகிறேன் என்பதனை உனக்கு தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு தன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக இனிமேல் தெரிய வரும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் நீ என்ன நினைக்கிறாயோ அதை நான் உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டமும் கைகூடி வந்துவிட்டது. உன் அம்மா எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்துபவள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அப்படியானால் இன்று நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை நிச்சயமாக நான் மேலும் மேலும் உனக்காக கொடுக்க வர உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள். இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ பெருமைப்படுவாய். இந்த வாழ்க்கையை எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னோடு நான் இருப்பது என்றென்றும் உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துவாள் என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு அம்மாவின் வார்த்தைகளில் உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதிற்குள் நீங்காத நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்களை நீ உனதாக்கிக் கொண்டு இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை ஒவ்வொன்றையும் நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையையும் நிறைவான மன விருப்பத்தையும் உனக்கு கொடுத்துவிடும்.
அம்மா தாயே என்று என் பிள்ளை என்னை அழைக்கின்ற நொடிகளில் எல்லாம் நான் உன்னை தேடி ஒவ்வொரு முறையும் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன் கண்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் ஒரு நொடிப்பொழுதும் இந்த தாய் உன் அருகில் இல்லாமல் இருந்தது கிடையாது. ஏதாவது ஒன்றை உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு காண்பித்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி நடப்பதையெல்லாம் என்னவென்று உனக்கு நான் தெரியப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நான் வருவதும் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அம்மாவின் அன்பினை நீ உணர்ந்து கொள்வாய். வராகி உன் வாழ்க்கையில் நடத்தி இருப்பது என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். மீண்டும் மீண்டும் நான் உன்னை தேடி வந்ததற்கான காரணத்தையும் நீ என்னவென்று உணர்ந்து விடுவாய். வாழ்க்கை கொடுக்கின்ற நேரங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த நிகழ்வுகளும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாது. எந்த நிலையிலும் உனக்கு துன்பங்களை கொடுக்காது. எத்தனையோ ஆசைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிறைவேறாமல் காயப்படுத்தி இருக்கும். எத்தனையோ விருப்பங்கள் நீ நினைத்தது இன்னொருவருக்கு கிடைத்திருக்கும். நீ எதன் மீது அதிக அன்பு கொள்கின்றாயோ அது இன்னொருவரை தேடிச் சென்றுவிடும். இப்படியாக வாழ்க்கையில் நாம் ஆசைப்படுவது எல்லாம் நமக்கு கிடைக்காமல் அது இன்னொருவரை தேடிச் செல்லும் பொழுது அது கொடுக்கின்ற வலியும் வேதனையையும் வேறு யாராலும் கொடுக்க முடியாது. இனிமேல் இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து இனிமேல் எப்பொழுதும் உனக்கு என்ன சொல்ல நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலங்களும் உனக்கு வந்துவிட்டது. ஆசைப்படுவதும் தொலைப்பதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். எதையுமே பெற்றுவிட்டதாக இதுவரையிலும் சரித்திரம் இல்லை. ஆனால் இனியும் இப்படி இருக்க முடியாது. நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை கொடுக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அம்மாவை நம்பி முழுமையாக உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்ட பிறகு இனி எதற்கும் என் குழந்தை கண் கலங்கிவிடக் கூடாதல்லவா? அம்மா உன் வெற்றியை உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டேன். அதனால் இது நாள் வரையிலும் அடைந்த தோல்விகளை எண்ணிக்கொண்டு இனியும் நமக்கு எதுவும் சரியாக கிடைக்காது என்று நீயாகவே முடிவெடுத்து கொள்ளாதே.
என்ன நடக்கும் என்று சற்று மனதளவில் நீ யோசிக்க தொடங்கு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று சற்று சிந்திக்க தொடங்கு. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வரும். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக வாழ முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். சரியான புரிதலை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட நினைத்து விட்டது. இனிமேல் நீ என்ன நினைத்தாலும் அது உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தாமல் சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து நடத்துகின்ற இந்த மாற்றங்களை நீ உணர்ந்து விட்டால் இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை நிச்சயமாக தரும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல சூழ்நிலைகளை நீ பெற்றுக்கொள்வதையும் உணர்ந்து விடுவாய். எதையுமே எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த சூழ்நிலைகளையும் எண்ணி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை சுற்றி நான் நடத்துவதை நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் நான் உன் கண் முன்னால் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்வாய். இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எந்த காலத்திலும் என் குழந்தை தான் நினைத்ததை சாதிக்காமல் விட்டுவிட மாட்டாய். தான் ஆசைப்படுவதையெல்லாம் பெற்றுக்கொள்ளாமல் நீ இருக்க மாட்டாய். உனக்கு துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுத்து விட்டதொரு இந்த வாழ்க்கை இனி நீ அடையப் போகின்ற சந்தோஷத்தை நினைத்து பெருமகிழ்ச்சி அடையப் போகின்றது. நல்ல நேரமும் உனக்கு வாய்த்து விட்டது. நல்ல வாழ்க்கையும் உனக்கு கிடைத்து விட்டது இந்த தாயானவள் என்னுடைய அருளால். இனிமேல் இதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் உன்னுடைய நிலையான வாழ்க்கையாக நிறைவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இனி எதை எண்ணியும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னை துன்பப்படுத்தியவர்கள் எல்லாமும் அவர் வாழ்க்கையில் இதைவிட மோசமான ஒரு நிலையை அடைந்து விட்டார்கள். உன்னை வேதனைப்படுத்தியவர்கள் எல்லோரும் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இனி உனக்கு நான் நடத்தி தருவதை பற்றி மட்டும் சிந்தித்து பார். நிச்சயமாக இனிமேல் அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுப்பேன். உன்னையும் நல்வழிப்படுத்துவேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கு கேட்ட விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன். நீ இனி எதற்கும் கலங்காமல் நம் தாயானவள் நமக்கு நடத்தி தருவாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டாலே அது போதும். இந்த வராகி நான் சொன்னது போல உன்னால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் அடைய முடியும் என்பதனை நீ நம்பு. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன நினைத்தாலும் இனிமேல் நீ ஆசைப்பட்டது போல உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள தயாராக இருந்துவிடு. உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னை நீ கனவிலும் மறந்து விடாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.